Sun Pictures Kalanithi Maran வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.
அரசியல் பின்னணி இல்லை அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புலேருந்து தொடக்கத்திலே சொல்லியிருந்தாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், உங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதில் அரசியல் பின்னணி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
இதுக்கு பின் பெரிய அரசியல் பின்புலம் இருக்கின்றது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாமக கட்சியையும் வன்னியர் சமூகத்தை பற்றியும் அதிகமாக பேசியிருக்காங்க.
பாமகவுடைய பாலிசியை வந்து கன்சிராமையாவுடைய பாலிசியில் வந்து இணைஞ்சு போகும். ஒரு தலித்தை வந்து முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொன்னது வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான்.
மற்ற சமூகங்கள் கூட இந்த சமூகங்கள் வந்து ஒன்றா சேர்றது அப்படிங்கிறது வந்து சிலருக்கு சிக்கலாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. பார் கவுன்சில் தேர்தல் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதுல வந்து யாரோ தோல்வி அடையக்கூடாதுங்கிறதுனால வந்து இந்த கொலை கூட நடந்திருக்கலாம்.
ஒரு ஆயிரம் வாக்குகள் அவர் சொன்னால் போடுவார்கள் என்றால் அதுதான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்ற வாக்குகள் எனும் பொழுது
cb-cid விசாரணையே போதும் அப்படின்னு ஆளும் தரப்புன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க சிபிஐ விசாரணை கேட்குறீங்க. தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையான ஒரு
வெளிநாடுகளிலெல்லாம் இருந்து இதில் பிளான் செய்து கொலை செய்திருக்கார்கள் என்று வருகிறது.
vck வை பொறுத்த வரைக்கும் thirumavalavan அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்றாரு.
தலைவர் thiruma அவர்கள் செய்வது வந்து வாக்கு அரசியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு அரசியல்.
திமுகவினர் வந்து குறிப்பிட்டு அவரை ரவுடி மாதிரி சித்தரிச்சிருக்கீங்க.
இந்த கொலையை நியாயப்படுத்துவதற்காக அவர்கள் மீது அழுக்கை பூசுகிறார், ரவுடி சாயத்தை பூசுகிறார்.
இல்ல அந்த கட்சியினருக்கு என்ன தேவை இருக்கு இவர் வந்து ரவுடியா கட்டமைக்க வேண்டியது? திருவேங்கடத்தோட என்கவுண்டரை வந்து bsp வந்து ஆதரிக்குதா, என்கவுண்டருக்கு எதிராக இருக்கா bsp? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து மறைந்த பிறகு அவருடைய உடலை வந்து புதைக்கிறதுக்கு கட்சி அலுவலகத்திலே வந்து எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டது. திமுகவில் வந்து கருணாநிதி, கருணாநிதி பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் பிறகு உதயநிதி அவர்கள், இது வந்து மாறவே மாறாது, இதுதான் வந்து சனாதனம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இன்றைக்கு bsp தலைவர் மறைந்த பிறகு porkodi அவர்களை வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து சனாதன அரசியல் இல்லையா? bsp சார்பாக மாநில அளவில் வந்து ஒரு போராட்டம் நடக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆளுநரை சந்திக்க போறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்த சந்திப்பு எப்போ நடக்கும்? tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டங்கள் எப்போது நடத்தப்படும்? ibc tamil நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆனந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அந்த அந்த கொலையில வந்து அரசியல் பின்னணி இல்லை அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தரப்புலேருந்து தொடக்கத்திலே சொல்லியிருந்தாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும், உங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இதில் அரசியல் பின்னணி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கொலையில வந்து அரசியல் பின்னணி இருக்கா? அது வந்து உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
இல்லை, நீங்களே வந்து யார் யார் வந்து இதில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷனில் எந்தெந்த சீட்டு கொடுத்தாங்கன்ற மாதிரி கட்சிக்காரங்கள் வந்து எத்தனை பேருன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க கட்சி பேர் போட்டு லிஸ்ட்டு போடுறாங்க.
உங்களுக்கு எத்தனை கட்சியில் வந்து இதில் வந்து இதில் ஈடுபட்டுருக்கான்ற விவரம் தெளிவாக தெரியுது. நீங்கள் முடிவெடுங்க.
இல்லை, அரசியல் கட்சியில இருக்காங்க, ஆனா அந்த கட்சி கட்சியோட தலைமையோ கட்சியினரோ முக்கியமான நபர்கள் வந்து இதுக்கு பின்னணியில இருக்காங்களான்னு.
அது விசாரணையில் தான் தெரிய வரும்.
ஆனா உங்கள் தரப்புலன்னு சொல்லும் போது இது அரசியல் பின்னணி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
இதுக்கு பின் பெரிய அரசியல் பின்புலம் இருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், அந்த தலைவரை வந்து அந்த இடத்துல இருந்து எலிமினேட் பண்ணிட்டா அந்த இடத்துக்கு அந்த செல்வாக்குக்கு மற்றவங்க வந்து வர முடியலன்ற ஒரு கோபம் இருந்திருக்கு. ஸோ அவங்கள வந்து இயலாமை இருந்திருக்குது. அந்த இயலாமையை வந்து இப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க.
இந்த கொலை சம்பவத்துல குறிப்பா இந்த கட்சிகள் தான் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குதா?
அது ஒரு குறிப்பிட்ட கட்சி அப்படி என்று சொல்வதற்காக இல்லாமல் இது வந்து நிறைய கட்சிகளை சேர்ந்தவர்கள் இதில் வந்து பங்கெடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய சதி வலை வந்து பின்னால் இருந்து பின்னப்பட்டிருக்கின்றது. அந்த முன்னோக்கி காட்டுகின்ற விரோதம் என்றது அது வந்து ஒரு சதவீதத்துக்கு கூட குறைவு. அவர்களுக்கு ஒரு மோட்டிவ் என்று ஒரு விஷயம் தேவைப்பட்டது. அந்த மோட்டிவுக்காக வந்து அவங்கள வந்து முன்னிறுத்தி வந்து பின்னாலே வந்து பெரிய அரசியல் பின்புலம், பெரிய ரவுடிகளின் பின்புலம் மற்றும் ஃபினான்ஷியலாக இதுக்கு வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய நடந்திருக்கு. அதனால் வந்து இந்த கொலையை வந்து பெரிய ஒரு அரசியல் எலிமினேஷன், ஒரு முக்கிய சக்தியை வந்து வெளியேற்றுவதற்காக வந்து பண்ண மாதிரி தான் வந்து எல்லாம் வந்து சேர்ந்து பண்ணியிருக்காங்க.
காவல்துறை தரப்பிலும் இந்த கொலை குறித்து பேசும்போது இது ஆற்காடு சுரேஷோட இதற்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு பழிவாங்குதல் கூடிய ஒரு நடவடிக்கை தான் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுற நிலையில நீங்க வந்து ஆற்காடு சுரேஷ் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு பதில் சொல்றீங்க. அவர் வந்து இயக்கத்திலே இருந்தாருன்னு சொல்றீங்க, அவரை பற்றி சொல்லுங்க.
அவர் இயக்கத்தில் பிவிஎஃப்ல இருந்தார். அவர்களுடைய நடவடிக்கைகள் வந்து போகும்பொழுது அவர் கட்சியிலிருந்து வெளியே சென்று விட்டார். ஆனால் தலைவரோடு வந்து பெரிய அளவு எந்த விரோதமும் இல்லை, முரண்பாடும் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரி வந்து வேறு இவருக்காக வந்து இவர் வந்து உதவி பண்ணியிருப்பாரோ அப்படின்ற ஒரு விரோதம் வந்து இதுக்கு ஒரு காரணமாக வந்து அவங்கள வந்து இவங்க தேடி கண்டுபிடிச்சி அவங்க விரோதத்தை முன்னெடுத்துறாங்க.
இப்போ இந்த கொலை வழக்கிலே வந்து பார் கவுன்சில் தேர்தல் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதுல வந்து யாரோ தோல் தோல்வி அடையக்கூடிய தோல்வி அடையக்கூடாதுங்கிறதுனால வந்து இந்த கொலை கூட நடந்திருக்கலாம். அந்த மாதிரி விசாரணை நடக்கணும்னு சொல்றாங்க. பார் கவுன்சில்ல சிக்கல்கள் இருக்கா? இதற்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு இது சிக்கலா இருந்துச்சு.
இல்லை, அவர் சிக்கல்கள்லாம் கிடையாது. யார் பார் கவுன்சிலில் வந்து தேர்தலில் நிற்கும் பொழுது வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் வந்து, அதாவது அந்த தலைவர், பொதுச் செயலாளர் இது போன்ற நபர்கள் வந்து அண்ணனுடைய ஆதரவை பெற்றிருப்பார்கள். ஏனென்றால் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை அவர் அவருடைய சொந்த செலவிலே படிக்க வைத்து வழக்கறிஞராக ஆக்கியிருக்கின்றார். அவருடைய உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் வாக்குகள் அவர் சொன்னால் போடுவார்கள் என்றால் அதுதான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்ற வாக்குகள் எனும் பொழுது அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறதுக்கான ஒரு எங்களுடைய கருத்து.
ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சரியான ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, cb-cid விசாரணையே போதும் அப்படின்னு ஆளும் தரப்புலையும் சொல்றாங்க. ஆனா நீங்க சிபிஐ விசாரணை கேட்குறீங்க. இதற்கு முன்னாடி tamilnadu ல வந்து சிபிஐ விசாரணை எடுத்ததெல்லாம் வந்து சரியான ஒரு நடவடிக்கை எடுத்து தீர்வு கிடைச்சிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்க சிபிஐ விசாரணை கேட்டால் தான் இதுக்கான தீர்வு கண்டிப்பான ஒரு ஒரு வழக்கோட தீ தீர்ப்பு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மத்திய தலைமை ஆரம்பத்திலிருந்து சிபிஐ விசாரணை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறை விசாரணை செய்து வருகிறார்கள். இது ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கின்றது. அவர்களுடைய விசாரணையின் முடிவு எங்கு இருக்கின்றது, அது விசாரணை தீவிர விசாரணை எப்படி நடைபெறுகின்றது, இதையெல்லாம் வழக்கறிஞர் குழு உன்னிப்பாக பார்த்து வருகின்றார்கள். அது சம்பந்தமாக இந்த விசாரணையின் அடிப்படையில் அதனுடைய சிபிஐயுடைய விசாரணை தேவைப்படும் என்பதற்கான மத்திய குழுவினுடைய முடிவு பரிந்துரை எப்படி இருக்கும் என்பது பின்னால் தான் பார்க்க வேண்டும்.
இல்லை தமிழ் தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லையான்னு ஒரு கேள்வி.
தமிழக காவல்துறை மீது நம்பிக்கையில்லைன்னு யாரும் சொல்லவில்லை. சில நேரங்களில் வெளிநாடுகளிலெல்லாம் இருந்து இதில் பிளான் செய்து கொலை செய்திருக்கிறார்கள் என்று வருகிறது. அந்த காலகட்டங்களிலே சில தொய்வு ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் ப எங்களுடைய மத்திய தலைமையில் அன்றே அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை கேட்டதற்கு இது அரசியல் பின்புலமாக பெரிய அளவிலே இருக்கும் என்பதற்கான ஒரு அடிப்படை ஆதாரம். அதனால தான் வந்து சிபிஐ விசாரணை கேட்டோம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலைக்கு பிறகு கைது செய்யப்பட்ட நபர்களில் திருவேங்கடம் அவர் அப்படிங்கிறவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார். இது தொடர்பாக வந்து எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்த வழக்கையே வந்து மூடுறதுக்காக தான் இந்த என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டு பண்றாங்க. thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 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 மன ஆறுதலை மன மாற்றத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த திருவேங்கடத்தோட என்கவுண்டரை வந்து bsp வந்து ஆதரிக்குதா, அது என்கவுண்டருக்கு எதிராக இருக்கா bsp?
இல்லை, இது கட்சியோட நிலைப்பாடு என்பது வேறு, வழக்குடைய நிலைப்பாடு என்பது வேறு. இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் அந்த திருவெங்கடத்தை விசாரணை செய்தால் திருவெங்கடம் பல முக்கியமான ரவுடிகளுடன் தொடர்பில் இருந்திருக்கின்றார். அந்த திட்டம் தீட்டுவதில் முக்கியமான ஆட்களாக இருந்திருக்கின்றார். இது சம்பந்தமாக மேஜிஸ்ட்ரேட் விசாரணை நிலுவையில் உள்ளது, இந்த என்கவுண்டர் சம்பந்தமாக. அதனால் முழு கருத்து இது பற்றி தற்சமயம் சொல்ல முடியாது.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து மறைந்த பிறகு அவருடைய அவர் அவருடைய உடலை வந்து புதைக்கிறதுக்கு கட்சி அலுவலகத்திலே வந்து எங்களுக்கு இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அரசு தரப்புலையும் கேட்டிருந்தீங்க, நீதிமன்றமும் போயிருந்தீங்க. ஆனால் அந்த அந்த கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டது, அந்த கோரிக்கை வந்து கிடைக்காம இருக்கு. இதை பற்றி சொல்லுங்க சார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இங்கே புதைக்க விடாம பண்ணதுக்கான ஒரு அரசியலை பற்றி சொல்லுங்க.
கட்சி ஆஃபீஸில் வந்து அண்ணனுடைய உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டோம். அது சம்பந்தமாக அந்த செயல் அலுவலர்கள் அவர்களெல்லாம் வந்து அது மிக குறுகிய சந்தாக இருக்கின்றது, அந்த இடத்திலே வைத்தால் வந்து மக்கள் நெரிசல் ஏற்படும் என்று அவர்கள் தரப்பில் விளக்கம் அளித்து அது அனுமதி மறுத்தனர். நாங்கள் நீதிமன்றம் சென்று விவரத்தை கூறினோம். ரெசிடென்சியல் ஏரியாவாக அருகாமையில் இருப்பதினால் மாற்று இடம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என்று நீதிமன்றத்திலே ஒரு பாஸ் ஓவர் வாங்கின பிறகு எங்களுடைய தனியார் இடத்தை கொற்று கொடுத்து அதுக்கு அதற்கான உத்தரவை நீதிமன்றத்தில் பெற்றுவிட்டோம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு Pa.Ranjith அவர்கள் தலைமையில் வந்து ஒரு பேரணி நடந்துருந்துச்சு. அதற்கு வந்து vck தலைவர் thirumavalavan அவர்கள் அந்த மாதிரியான எந்த ஒரு பேரணி நடந்தாலும் பங்கேற்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொலைக்கு பிறகு வந்து விசிகாவோ Pa.Ranjith அவர்களோ தலித்திய அரசியல் பேசுறவர்களோ வந்து தனித்தனியாக இருக்கிறாங்க, அது வந்து தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Pa.Ranjith அவரோட பேரணியில vck தலைவர் சொன்ன விஷயம் அந்த கட்சியினர் பங்கேற்காததை பற்றி சொல்லுங்க சார்.
இல்லை, இப்போ ஒரு தலைவர் thiruma அவர்கள் செய்வது வந்து வாக்கு அரசியலோடு சம்மந்தப்பட்ட ஒரு அரசியல். தலித் அரசியல் என்பது மட்டுமல்லாமல் இவர் ரஞ்சித் அவர்கள் செய்வது தனிப்பட்ட முறையிலே ஒரு இயக்க அரசியல். அதனால் வந்து அவர் ஓட்டு வங்கி எந்த விதத்திலும் வந்து ரஞ்சித்துக்கு எந்த விதத்திலும் பாதிக்க போவதில்லை. அவர் தேர்தலில் போட்டியிட இதுவரைக்கும் அவர் முன்வரவில்லை. ஆனால் ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவர் இந்த கூட்டணி கட்சியுடைய நெருக்குதல் ஏதாவது இருக்கும் என்றால் கூட நான் அவருக்கு ஆதரவாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ரஞ்சித் பேசியிருக்கார். அதனால் வந்து இது வந்து பெரிய மோதலோ இல்லை வந்து பெரிய கான்ஃப்ளிக்டோ இருக்கிற மாதிரி மீடியா தான் பேசுகிறாங்களே ஒழிய உள்ளுக்குள்ளே எதுவும் பெரிய கான்ஃப்ளிக்ட் எல்லாம் இல்லை. அதை வந்து சின்ன விஷயத்தை வந்து பெரிய பிளவாக்க முயற்சி பண்ணுறாங்க.
thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்திலிருந்து சிபிஐ விசாரணை தேவையில்லை, மாநில அரசோட காவல்துறையே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது சிபிஐ விசாரணைக்கு போக வேணாம்னு சொல்ல வேண்டியது காரணம் என்ன சார்? விசிகாவை பொறுத்த வரைக்கும் thirumavalavan அவர்கள் இது சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்றாரு.
இல்லை, அவர் முதல்ல ஆரம்பத்தில் வந்து இங்கே பிடித்து வைத்திருக்கிற குற்றவாளிகள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை, நிறைய குற்றவாளிகள் இருக்கிறார்கள். இது பின்னால் வந்து யார் யார் இருக்கிறார்கள் என்பது முழு விவரத்தையும் விசாரித்து சரண்டர் ஆனவங்க மட்டும் வந்து அந்த கேஸை வச்சு முடிக்கக்கூடாதுன்றதில் அவரும் தெளிவாக இருந்தார். ஆகையினால வந்து இதில் வந்து பெரிய சிபிஐ விசாரணை வேணும் வேணாம் என்ற விஷயத்தை தீர்மானிக்க வேண்டியது இந்த வழக்கின் தன்மையை பொறுத்து தான், இதோடைய போக்கை பொறுத்து தான்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலைக்கு நீதி கேட்டு ஒரு பேரணி நடத்தினாரு Pa.Ranjith அவர்கள். அந்த பேரணியில Pa.Ranjith அவர்கள் பேசினது வந்து நாற்பது சதவீதம் chennai யில நாங்க தான் இருக்கோம், எங்களை மீறி ஆள முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து மக்களுக்காக போராடினாரு, மக்களுக்காக போராடினவரை வந்து நீங்க திமுகவினர் வந்து குறிப்பிட்டு அவரை ரவுடி மாதிரி சித்தரிச்சிருக்கீங்க, மக்களுக்காக போராடுறவங்க வந்து ரவுடினா ஆமா நாங்க ரவுடி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நாற்பது சதவீதம் நாங்க தான் இருக்கோம்னு சொல்லும்போது இது வந்து ஒரு சாதிய அரசியல்னு சொல்றாங்களே சார். இப்போ Pa.Ranjith அவர்கள் பேசிய பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாதிய அரசியல்னு சொல்றாங்க, அதற்கு உங்களுடைய
இல்லை சார், நம்ம முதல்ல தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ரவுடின்னு வந்து சித்தரிக்கிற அளவுக்கு வந்து, அதாவது அவர் உயிரோடு இருந்த பொழுது அவர் வாழ்நாளில் யாரும் ஒரு சின்ன ஒரு தொலைக்காட்சியிலோ அல்லது வந்து சோசியல் மீடியாவிலையோ அல்லது வேறு இது போன்ற யூடியூப் சேனல்கள்லையோ வந்து அவரை பற்றி தவறாக யாருமே பேசியதில்லை. அது கொலை நடந்து விட்ட பிறகு இந்த கொலையை நியாயப்படுத்துவதற்காக அவர்கள் மீது அழுக்கை பூசுகிறார்கள், சாயத்தை, ரவுடி சாயத்தை பூசுகிறார்கள். இது மக்களுக்கு வந்து அவரை சார்ந்த நண்பர்கள் உட்பட ஒரு வெறுப்புணர்ச்சியை ஏற்படுத்துகின்றது.
இல்ல அந்த கட்சியினருக்கு என்ன தேவை இருக்கு? இவர் வந்து ரவுடியா கட்டமைக்க வேண்டியது தேவை என்ன?
இல்லை, பொதுவாக வந்து ஒரு ரூலிங் பார்ட்டியில் இவ்வளோ பெரிய படுகொலை நடந்துடுச்சுன்னாக்கா வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஒரு மாநில தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ஒரு கொலை செய்யப்பட்டார் என்றால் அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி கேள்வி வந்துவிடும். இந்த அர அரசின் பற்றி கேள்வி தானாக எழுந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது இவரை பற்றி விமர்சனம் செய்தவர்கள், உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எந்த வழக்குமும் அவர் மீது போட்ட வழக்கு உண்மையான வழக்கு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு பிரபல எம்எல்ஏவுடைய நண்பராக இருந்ததற்காக நான்கு பொய் வழக்குகள் போட்டனர். இந்த நான்கு பொய் வழக்குகளும் நீதிமன்றத்தில் பொய் வழக்கு என்று நிரூபணமாகி பொய் வழக்கை தொடுத்த அந்த காவல் ஆய்வாளர்கள் மீது நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த வழக்குகள் அனைத்தும் அவர் விடுதலை பெற்று அவர்கள் யார் பொய் வழக்கு போட்டார்களோ அவர்கள் மீது அதிமுக அரசின் நடவடிக்கையால் பொய் வழக்கு போடப்பட்டது. அந்த பொய் வழக்குகள் அந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுத்தோம். சமீபத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை வந்து அவரை ரவுடிகள் பட்டியலில் இருப்பவர் இந்த கட்சி தலைவர் அப்படி என்று ஒரு செய்தி எழுதியதற்கு மான நஷ்டஈடு வழக்கு தொடர்ந்து பதிமூணு ஆண்டு காலம் நடத்தி பிப்ரவரி மாதம் ஆறு மாத தண்டனை அதோடைய எடிட்டர், பப்ளிஷர், ரிப்போர்ட்டர் இவங்களுக்கு வந்து ஆறு மாத தண்டனையும் ரெண்டாயிரம் அபராதமும் அவர்களுக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்து உத்தரவிட்டது. அதன் பிறகு எந்த விதமான ஒரு குற்ற பின்னணியும் இல்லை என்பதற்காக தான் அவருக்கு வந்து துப்பாக்கி லைசன்ஸ், கன் லைசன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர் வாழ்நாளில் எதை அவரை பற்றி எந்த ஒரு தவறாக தவறுதலாகவும் பேசாதவர்கள் எல்லாம் அவர் இல்லையே, நம்ம அவரை பற்றி தவறாக பேசினா என்ன வரப்போகுது என்று சும்மா கட்டுக்கதையாக அவர் கூட வந்து பழகுனதாகவே இப்படியெல்லாம் வந்து ஒரு உண்மைக்கு புறம்பான நிகழ்ச்சிகளை, அவதூறுகளை பரப்புகிறார்கள். அதாவது இந்த கொலை நடந்தால் இது வந்து இவர் வந்து கவுண்டருக்கு வந்து இந்த மோட்டிவ் இருந்தது, அதனால் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சம்மந்தப்பட்டதுனால இந்த கொலை வந்து நடந்தது. அதனால் ஒரு கொலைக்கு கொலை சரியாயிடுச்சு அப்படின்னா நியாயப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். ரவுடியாக சித்தரித்து ரவுடி மர்டர்ன்ற மாதிரி இதை வந்து எடுத்துன்னு போகணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தலைவர் tamilnadu டில் வந்து அவர் இறந்ததுக்கு பிறகு வந்து அவருடைய புகழ் எங்கே எங்கெல்லாம் வந்து அவர் செய்த செய்த உதவிகள்லேருந்து எல்லாமே வந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து எல்லாமே லைம் லைட்டில் இருக்குது. அவர் இருந்த பொழுது வந்து அவர் வந்து செய்கிற உதவிகள் யாருக்குமே தெரியாது. வலது கை செய்வது இடது கை கூட தெரியாது. அது போன்ற மருத்துவ உதவிகள்லேருந்து கல்வி உதவிகள்லேருந்து அவர் ஒரு சிறந்த கல்வியாளர். கல்வி கற்ற கட்டணம் என்றால் எந்த குழந்தைகள் கேட்டாலும் இமிடியேட்டாக வந்து அந்த கல்வி கட்டணத்தை உடனடியாக செலுத்துவார். அதாவது படிக்கிறதுக்கு வந்து அந்த குழந்தைகள் வசதி இல்லை என்றால் அந்த குழந்தைகளை அதை தேடி கண்டுபிடித்து வருவதற்காக ஒரு குழுவை அமைத்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு கல்வியாளரை அவர் வந்து மீடியாவில் வந்து விளம்பரம் தேடாத ஒரு முக்கிய நபர். அப்படிப்பட்ட ஒரு நபரை அவர் இறந்ததுக்கு பிறகு பல இடங்களிலே தவறான செய்திகளை சொன்னால் அது அவர் அந்த கொலை நடந்தது சரிதான் அப்படி என்று மக்கள் மனதில் எண்ணத்தை பரப்ப நினைக்கிறார்கள். அதனால் ரஞ்சித் கோவப்பட்டிருப்பார்.
ரஞ்சித் அவர்கள் பேசும்போதும் அந்த நாற்பது சதவீதம் இருக்கும்னு சொல்லும்போது இது ஒரு சாதிய அரசியல் மாதிரியே அப்படின்ட்டு திமுக கட்சியினரோ சமூக வலைதளங்கள இதே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. Pa.Ranjith பேசியது வந்து சாதிக்கு எதிரான அரசியலா சாதி அரசியலா?
இல்லை, அதாவது ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான எனக்கு அடிக்கிறதுனால வலிக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாக்கா அவரை வந்து வாயை மூடின்னு அழ சொல்லலாம், வாயை திறக்காமையே. அதனால் வலிக்குதுன்றதை வெளியே சொல்லியிருக்காரு.
இல்ல, வாக்கு சதவீதம் பற்றி பேசும்போது தான் ஒரு கேள்வி வருது, மற்ற சமூகங்கள்லாம் இல்லையா, நீங்க தான் இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல.
இல்லை, tamilnadu முழுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பர்சன்டேஜ் பிரகாரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சாதி வாரிய வந்து அன்அஃபிஷியல் கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதம் dalits இருக்கிறார்கள், ப்ளஸ் ஒன் பர்சன்ட் எஸ்டிஸ் இருக்கிறார்கள். இது ஒரு அரித்மெட்டிக் தேரி தான். Chennai யை பொறுத்த வரைக்கும் வந்து நகரங்கள் வந்து ஒரு மக்கள் நெருக்கமான மக்கள் தொகை இருக்கிற இடத்துல சிக்ஸ்டி ஃபார்ட்டி என்ற விழுக்காடு அப்படி இருக்குதுன்று அவரோட கருத்தாக இருக்கலாம். ஸோ அதனால் இவ்வளோ வாக்குகள் இருக்குது, அப்படி இவ்வளோ வாக்குகள் இருந்தும் வந்து எங்களை வந்து நீங்கள் வந்து உரிய மரியாதையும் இறந்த பிறகு கூட வந்து எங்களை வந்து அவதூறு பரப்புறீங்களே அப்படின்ற ஒரு வருத்தமாக இருக்கலாம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து நீதி கேட்டு தொடர்ந்து இந்த மாதிரியான போராட்டங்கள் இருக்கும்போது bsp சார்பாக மாநில அளவில் வந்து ஒரு போராட்டம் நடக்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தீங்க. அதே மாதிரி ஆளுநரை சந்திக்க போறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. இந்த சந்திப்பு எப்போ நடக்கும்? tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இந்த போராட்டங்கள் எப்போது நடத்த போறீங்க?
தன்னெழுச்சியாக மக்களே கிளர்ந்து எழுந்து நடத்திய போராட்டங்கள், பல இயக்கங்கள், பல சங்கங்கள் இவைகளெல்லாம் tamilnadu முழுக்க போராட்டம் நடத்தின. இந்தியா முழுக்கமும் போராட்டம் நடந்தது. அதை தமிழ் மீடியாக்கள் யாரும் அதை வெளியே எடுத்து வர நினைப்பதில்லை. ஏன்னால் இவ்வளோ பெரிய ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்ட விரும்ப மாட்டே மாட்டார்கள். பஞ்சாப், டெல்லி, உத்தரப்பிரதேசம், பீகார் அனைத்து மாநிலங்களும் போராட்டம் நடந்தது. கொலை நடந்த அன்று டெல்லியிலெல்லாம் பல இடங்களிலே, அதாவது கணக்கில் இல்லாத இடங்களிலே அண்ணன் அவர்களுடைய ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களுடைய உருவப்படம் வைத்து மலரஞ்சலி எல்லாம் செலுத்தியிருந்தார்கள். இப்படிப்பட்ட வந்து இந்தியா முழுக்கும் இந்த தீ பரவி இருக்கின்றது. அதனால் தன்னெழுச்சியான போராட்டங்கள் tamilnadu முழுக்கும் பல இடங்களில் நடந்திருக்கின்றது. எல்லாம் பலமான போராட்டங்கள். மக்களுடைய சாதாரண மக்கள், அதாவது இந்த போராட்டங்களிலே எந்த ஒரு அமைப்பை சேராத பொதுமக்கள் எல்லாம் கூட கலந்து கொண்டார்கள். இவ்வளோ பெரிய ஒரு சக்தியாக இருந்த ஒரு தலைவரை எந்த ஒரு விதமான பிரச்சனையும் இல்லாமல் மக்களுக்கு அரசியல் செய்து ஒருங்கிணைப்பான அனைத்து மக்களுக்கான ஒரு தலைவரை இழந்து விட்டோமே என்று வருத்தப்பட்டவர்கள் எல்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக போராட்டம் செய்வதற்கு அனுமதி கேட்டிருக்கின்றோம். தேதியும் கொடுத்து அனுமதி கேட்கப்பட்டிருக்கின்றது. அனுமதி வந்தவுடன் போராட்டம் கண்டிப்பாக செய்யப்படும்.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்க இந்திய அளவில் வந்து போராட்டம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கொலைக்கு பிறகு வந்து இந்த ஒரு கட்சி இருக்குன்னு இப்போதான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள் அதிகமான விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய திமுக அதிமுக கட்சிகள், திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சிருந்தா இந்த கட்சி வந்து பெரிய அளவுல பேசியிருப்பாங்க. இந்த கட்சியை வந்து குறைவாக மதிப்பிடுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவங்க வந்து ஒரு வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு சின்ன கட்சிகள்னால் கூட வந்து மீடியா முன்னாடி வந்து முதல்ல வந்து பிரபலமாயிடுவாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் நிற்கும்போது அவங்களுக்கு வர வாக்கை வச்சு அவங்களுடைய தன்மை தெரிஞ்சிடும். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய பாலிசி என்னவென்றால், அதாவது இந்த வேலை திட்டங்களை தெரியாமல் வேலை செய்து அதை ஆட்சிக்கு வரும்பொழுது உத்தரப்பிரதேசெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஆட்சிக்கு வந்த பிறகு தான் பகுஜன் சமாஜ் கட்சி என்று ஒன்று இருந்திருக்கிறது என்பதே தெரிய வந்தது. அது அதுபோல் உள்கட்டமைப்பு வேலைகள் சிறப்பாக இருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்கள் சரியான முறையில் நடந்திருக்கின்றது. இப்பொழுது ஒரு பிரச்சனை, ஒரு தலைவருக்கு ஒரு பிரச்சனை வந்தது என்ற பொழுது பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் எங்கிருந்து வெளியே வருகின்றார்கள்? பத்து ச பத்து சதவீதம் நேரடியாக தெரிந்தால் அதுக்கு பிறகு ஒரு பத்து ம ஒரு மடங்கு நேரடியாக இருந்தால் இரண்டு மடங்கு மறைமுகமாக வேலை செய்வார்கள். அதனால் விளம்பரம் செய்து வேலை செய்யக்கூடிய கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி அல்ல. விளம்பரத்திற்கு தானாகவே அது நடந்த செய்தியை அது செய்தி ஆகும். அது போன்ற தன்மை தான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நிலைமை.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு ஆளும் போது இது திராவிட மாடல் அப்படின்ட்டு திமுக தரப்பினர் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த அரசை வந்து திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஜெய்பீம் மாடல் அப்படின்னு ஒன்று சொல்றீங்க, அதை பற்றி சொல்லுங்க சார். ஜெய்பீம் மாடல்ல என்னென்னலாம் கொண்டு வர போறீங்க, எதிர்காலத்துல எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
இப்போ திராவிட மாடல் அரசியல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான அரசியல்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதாவது நம்ம முதலமைச்சர் அவர்களே டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கைகள் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்ஸால் கால் ஊன்ற முடியாது அப்படி என்று அவருடைய பேச்சிலே பல இடத்திலே சொல்லியிருக்கின்றார். அதுக்கான ஆதாரம் கூட என்னால் தர முடியும். அப்படி இருக்கும் பொழுது எதிர்கட்சியாக இருக்கும்போது இதை பேசினார்கள். ஆளுங்கட்சியாக வந்திருக்கின்றார்கள். ஆளுங்கட்சியாக வந்த பிறகும் இந்த மக்களை எப்படி நடத்த வேண்டும், அவருக்கு உரிய மரியாதை என்ன, அவருடைய உரிய பங்கு என்ன, அவர்களுடைய சுதந்திரமான அரசியல் தன்மை அவர்களுக்கு வழங்கப்படுகின்றதா என்று பார்த்தால் அது சரியான முறையிலே கிடைக்கவில்லை. ரிசர்வ் தொகுதியிலே வந்தவர்களுக்கு அவருடைய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்த அவங்கள் தலைமை விடுவதில்லை. அதை தான் வந்து சொல்கிறார். ஜேபி மாடல் என்பது இந்தியாவிலே அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அவர்கள் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை பெறுவது தான் ஜேபி மாடல். இப்போ நீங்கள் tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இத்தனை தலித் இயக்கங்கள் இருந்தும் எத்தனை ரிசர்வ் தொகுதி இருந்தும் அந்த ரிசர்வ் தொகுதியில் வர எம்எல்ஏக்களால் முழுமையாக இந்த மக்களுக்காக குரல் கொடுக்க முடிகிறதா என்று பார்த்தால் முடியாது. ஜேபி மாடல் என்பது அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து அவர்களிடம் சென்று வாக்குகளை சேகரித்து அதன் மூலயமாக வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டு செய்வது. Education is very important first. அதாவது கல்வி தான் இது வந்து பிரதானம். மக்கள் வந்து கல்வியை கற்றுவிட்டால் ஒரு விழிப்புணர்வு வந்துடும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது அதன் மூலியமாக அவர்களுக்கு தெரியும். கல்வி கற்பது மூலம் அவன் எல்லா செல்வங்களையும் பெற்றுவிடலாம். ஆகையால் தான் எங்களுடைய தலைவர் கல்விக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார். அது அரசாக வந்தால் இருந்தாலும் அரசியல் இருந்து கொண்டு ஒரு தனி மனிதராக இந்த வேலையை செய்து வந்தார்.
tamilnadu டை பொறுத்த வரைக்கும் தலித்திய அரசியல் பேசக்கூடிய இயக்கங்கள் வந்து தொடர்ந்து பொது அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் பொதுவான அரசியல் தான் பேசுகிறோம், எல்லா மக்களுக்கான அரசியல் பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாமக கட்சியையும் வன்னியர் சமூகத்தை பற்றியும் அதிகமாக பேசியிருக்காங்க. இந்த ஒற்றுமை வேணும், ஒற்றுமையாக இருந்தால் தான் tamilnadu டில் வந்து அரசியல் செய்யணும், நம்ம வந்து த தனித்தனியாக பிரிஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. tamilnadu டில் மற்ற சமூகங்கள் கூட இந்த சமூகங்கள் வந்து ஒன்றா சேர்றது அப்படிங்கிறது வந்து சிலருக்கு சிக்கலாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய பாலிசியே எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து, அதாவது அனைத்து தரப்பினர் இன்க்ளூடிங் பிராமின் எல்லாரையும் வந்து ஒன்று சேர்த்து வந்து அரசியல் வந்து மக்களை வந்து கட்டமைக்கிறது தான் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடைய வேலை. அதை சிறப்பாக திறம்பட வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதை வந்து செஞ்சுட்டு வந்தார். அந்த செஞ்சுட்டு வர சமயத்தில் தான் இந்த பாமக இணைப்பு உள்பட மற்ற மக்களிடம் வந்து இணைந்து அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே நோக்கம் இருந்தது. மக்கள் இதை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. ஆக்சுவலாக வந்து எல்லா கட்சிகளும் வந்து ஒரு வாக்கு வங்கின்றவங்க அவங்க அவங்களுக்கான ஜாதி ரீதியாக வந்து ஒரு வாக்கு வங்கிகள் வந்து வச்சுருக்காங்க. குறிப்பாக வந்து பாமகவுடைய பாலிசியே வந்து கன்சிராமையாவுடைய பாலிசியில் வந்து இணைஞ்சி போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்ற கட்சிகளில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தலித்துகள் வந்து வாக்குகள் வந்து மாற்றி மாற்றி திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வந்து வாக்குகளை செலுத்தி வந்திருக்காங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஒரு காலத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகமே வந்து ஒரு தலித் கட்சின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு வந்து அவர்களுடைய வாக்கு சதவீதத்துக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு பங்கு, உரிய பங்கு, உரிய மரியாதை, அவர்களுக்கு தேவையான அந்த அரசியல் அதிகாரம் முழுமையாக வழங்கப்படுகிறதா என்றால் இல்லை. ரிசர்வேஷன் தொகுதி, அந்த ரிசர்வேஷன் தொகுதியில் இருக்கிற அது ஏற்கனவே அந்த ரிசர்வேஷன் இருக்கிறதுனால தான் வந்து அந்த தொகுதியில் போட்டி போட வைக்கிறாங்க. அப்படி போட்டி போட்ட எம்எல்ஏ எம்பிஸ் அவங்களெல்லாம் வந்து சுதந்திரமாக அவங்கள வந்து சுயமாக வந்து அரசியல் முடிவுகளை வந்து எடுத்து அவங்க அந்த மக்களுக்கான பிரதிநிதியாக வந்து இல்லாமல் இருக்காங்க.
இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் சொன்னீங்க, திமுக தொடக்க காலத்தில் பிராமணர்கள் அல்லாத ஒரு இயக்கம் அப்படிங்கிற மாதிரி நீதி கட்சி அதன் பிறகு அந்த தொடங்கி தொடங்கி அதன் பிறகு வந்த கட்சி தான். அவர்கள் வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே அரசியல் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலித் அமைப்புகள்ங்கிறது குறிப்பிட்ட சமூகங்களுக்கு, குறிப்பிட்ட பட்டியலின சமூகங்களுக்காக பேசக்கூடிய ஒரு இயக்கங்கள். எல்லா கட்சியுமே பொது கட்சியாக மாறிட்டா இந்த மக்களுக்காக பேசக்கூடிய கட்சிகள் இல்லாமல் போகும் தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா கட்சியிலையும் வந்து கம்பல்சரி வந்து தலித் அரசியல் இருக்கணும். அது அர அப்படி தலித் அரசியல்வாதிகள் இல்லைன்னாக்கா அவங்க வந்து ரிசர்வ் தொகுதியில் யாரை நிற்க வைப்பாங்க? இந்த ரிசர்வ் தொகுதிகளை நிற்க வைக்கிறதுக்கு தலித் கட்சியிலேருந்து ஆள் எடுக்க முடியுமா?
இல்லை மற்ற கட்சிகள் அந்த அரசியல் அந்த மக்களுக்கான அரசியலை பேசலை. இன்றைக்கு கூட பல்வேறு இன்றைக்கு கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கூட பொது தொகுதிகளை நிப்பாட்டல, தனி தொகுதிகள் தான் நிப்பாட்டியிருந்தாங்க இந்த பட்டியலின சமூக மக்களை. அதே மாதிரி அந்த எல்லா கட்சிகளுமே அந்த மாதிரி இருக்கும்போது தலித் அரசியல் பேசக்கூடிய கட்சிகளும் பொது கட்சின்னு மாறக்கூடிய ஒரு நிலை வந்து வாக்கு அரசியல் மட்டும்தானே.
வாக்கு அரசியல் வந்து முக்கியமான குறிக்கோளாக இருக்கின்றது. தலித் கட்சிகள் வந்து வாக்கு அரசியலுக்காக மற்ற கட்சிகளைப் போல இணைத்து பேசுவது என்பது இது ஏற்கனவே வந்து அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கும் சோசியல் இன்ஜினியரிங் என்று ஒரு டேர்ம் இருக்கிறது. அதாவது எந்தெந்த மக்கள் என்னென்ன சதவீதத்தில் இருக்கிறார்களோ அந்த அந்த சதவீதத்தின் பிரகாரம் அவங்களுக்கு வந்து அந்த ரிசர்வேஷன்ஸ், அதாவது எந்த எத்தனை சீட் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை கட்டமைச்சது வந்து bsp உத்தரப்பிரதேசத்தில். அது மூலயமா வந்து நான்கு முறை வந்து ஆட்சி அமைத்தார்.
இப்போ பாமக பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஒரு தலித் வந்து பொதுச் செயலாளராக இருக்காங்க. அது வந்து பெரிய அளவில் பேசியிருந்தாங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தலித்து கட்சிகளில் வந்து பெரும்பான்மை இருக்கக்கூடிய சமூகங்களை வந்து நியமிச்சா இந்த மக்களுக்கான அரசியல் எங்க போகும்?
Tamilnadu லேயே வந்து முதல் முதலாக வந்து ஒரு தலித்தை வந்து முதலமைச்சர் ஆக்குவேன்னு சொன்னது வந்து பாமகவுடைய ஐயா ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான். அதனால் வந்து தலித்தியம் அரசியல் பேசுறது அதை வந்து செயல்படுத்தி காட்டியிருக்காங்க. அதனால் அது வரவேற்கக்கூடிய விஷயந்தான். ஏற்கனவே தலித் ஏழுமலைன்னு சொல்லிட்டு ஒரு மினிஸ்டர் வந்து அவங்க கட்சியிலேயே இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து பாமகவுடைய தலித்து நிலைப்பாடை வந்து நாங்கள் வரவேற்கிறோம்.
ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகு அவர் அவரு அவருடைய பேச்சுகள் வந்து சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வந்தது. அவர் குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, திமுகவில் வந்து கருணாநிதி, கருணாநிதி பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் பிறகு உதயநிதி அவர்கள், இது வந்து மாறவே மாறாது, அந்த இடத்துல வந்து இன்னொரு ஆள் வருவாங்கன்னா வரமாட்டாங்க, இதுதான் வந்து சனாதனம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இன்றைக்கு bsp தலைவர் மறைந்த பிறகு porkodi அவர்களை வந்து மாநில மாநில ஒருங்கிணைப்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து சனாதன அரசியல் இல்லையா? இப்போ அதன் பிறகு வேற ஒரு நபரை நியமிக்காம வாரிசு அரசியல் மாதிரி தானே வரும், இதுவும் குடும்ப அரசியல் மாதிரி தானே வரும்.
நீங்கள் சொல்கிறது வந்து தலைவர் ப பொறுப்புன்றது வந்து என்னை தேர்ந்தெடுக்கின்றார்கள். நான் வந்து நீங்கள் சொன்னது போல் சனாதனத்தில் வரவில்லை. நான் ஒரு அம்பேத்கர்வாதியாக இந்த இயக்கம் ஆரம்பித்ததிலிருந்து செயல்பட்ட சாதாரண தொண்டனாக இருந்து வந்திருக்கின்றேன். அப்போ அப்போது எப்படி சனாதனமாகும்? ஒருங்கிணைப்பாளர் என்பது எங்களுடைய கட்சிக்கு பல ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறார்கள். அது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் காலமான பிறகு அவருடைய பெயர் இங்கு விட்டு போகக்கூடாது என்று மத்திய தலைமை தான் முடிவெடுத்தது ஒழிய, நாங்கள் மாநிலத்திலே தலைமை சேர்ந்து நாங்களே இவர் வர வேண்டும், இவர் தான் இருக்க வேண்டும், எங்கள் குடும்பத்துக்குள்ளே நாங்கள் தேர்ந்தெடுத்து கொள்கின்றோம் அப்படி என்று அரசியல் செய்வது இங்கு கிடையாது. இது மத்திய தலைமையினுடைய முடிவு. இது மத்தியிலே பெகன்குமாரி மாயாவதி ஜி அவர்கள் எடுத்த முடிவு.
tamilnadu டை பொறுத்த வரைக்கும் போன தேர்தலில் போட்டியிட்டு போட்டியிட்டிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. அது அந்த தேர்தல் வந்து bsp bsp யோட நிலைப்பாடு எந்த மாதிரி இருக்கும்? கூட்டணி நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குமா? அந்த அரசியலை பற்றி சொல்லுங்க.
தேர்தல் காலகட்டங்கள் வரும்போது அதற்கான முடிவுகள் எடுக்கப்படும். இப்பொழுது சாதாரணமாக bsp எப்படி வந்து ஒரு அரசியலில் அடித்தளம் அமைத்து வேலை செய்கின்றதோ உள்கட்டமைப்பு வேலைகளை செய்து வருகின்றோம். கண்டிப்பாக தேர்தல் வரும் நேரங்களில் கூட்டணி பற்றி முடிவுகளை மத்திய தலைமையோடு கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.
சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.